ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கஸ்டமரோட அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு டெய்லர்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று ஒரு பதிவு வந்து உங்களுக்கு நான் வந்து போட்டிருந்தேன் ஒரு கஸ்டமரை பற்றி. இன்றைக்கி வேறு ஒரு கஸ்டமரை பற்றி தான் ஒரு அனுபவத்தை மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அந்த கஸ்டமர் வந்து என்கிட்ட என்ன தைக்க கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்போ ஸ்லீவாக இருக்கதை அதை கட் பண்ணிவிட்டு எனக்கு ஷார்ட் ஸ்லீவாக எனக்கு கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, நான் ஃப்ரீயாக இருந்தால் தச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு துணியையுமே வாங்கி வச்சுட்டேன். தைக்க வேண்டிய ப்ளவுஸும் அளவு ப்ளவுஸும் ரெண்டையுமே சேர்த்து வாங்கி வச்சுட்டேன். அவங்க கொடுத்தே கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் ஆயிருச்சு. என்கிட்ட என்ன ஒன்றுன்னா, எனக்கு இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணி தைக்கிறது மட்டும் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கவே பிடிக்காது பார்த்துக்கோங்க. ஒன்று லூஸாக இருக்கிறத பிடிச்சி தைக்கிறாந்தா தச்சு தருவேன், இல்லை எக்ஸ்ட்ரா தையல் வேணும் அப்படின்னா தச்சு தருவேன், இல்லாட்டினா புதுசாக டாப்பு புது நைட்டி இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணோம்னா நான் தச்சு தருவேன். ஏற்கனவே தச்ச அந்த சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனை கட் பண்ணி தைக்கணும், இல்லை மடித்து தைக்கணும், இந்த மாதிரி வேலைகள்லாம் எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அந்த கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமருங்கிறனால என்னால் வேணான்னு சொல்லவும் முடியலை. நானும் வாங்கி வச்சுட்டேன். அவங்க கொடுத்து கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சு. தைக்கவே இல்லை சுத்தமாகவே. அவங்களும் கேட்கவும் இல்லை, நானும் அப்படியே விட்டுட்டேன். ஒரு 2 மாதம் முடிஞ்சு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் வந்தது. அந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்களா, நான் கொடுத்தே 2 மாதம் எக்ஸ்ட்ராவே ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னும் நான் ரெடி பண்ணலை, ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக தச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் அந்த ப்ளவுஸை பற்றி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம், இவங்களும் கொடுத்து எத்தனை மாதம் ஆயிருச்சு, இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னாலே நம்மளுக்கு தைக்கவே தோண மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னானாலும் பரவாயில்ல, ஒரு நைட்டு டைம் நம்ம தூங்குற நேரத்துலையாவது இந்த ஒரு ப்ளவுஸை நம்ம கட் பண்ணி தச்சு அவங்கள்ட்ட கொடுத்துறோன்னா அப்படின்னு நினச்சிட்டு அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த அளவு ப்ளவுஸில் எந்த கை அளவு இருக்கோ அந்த அளவுக்கு மடித்து தைச்சு சைடில் ஒரு 3 தையல் போட்டு மடிச்சுட்டு அவங்களுக்கு சரி ஒரு மெசேஜ் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தபோது நான் அந்த கஸ்டமர்கிட்ட என்ன மெசேஜ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, தப்பு வந்து என் மேலே தான் இருக்குது, ஒத்துக்கிறேன், நான் வந்து இல்லைன்னு சொல்லலை, ஓகேங்களா. அந்த மாதிரி திமிரா பேசுகிறவங்களுக்கு திமிராவும் நான் பதில் சொல்லிக்கிறவேன். இந்த மாதிரி உள்ள கஸ்டமர்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறது கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக பேசணும். தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து அவங்களுக்கு என்ன மெசேஜ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன். அதுக்கப்புறமா இத்தனை மாதங்களாக நான் தைக்காமல் இருந்ததற்கு தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து தமிழ்லேயே எழுதி அவங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து பண்ணியிருந்தேன். உங்கள் ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு மட்டும் ஃபோன் பண்ணாமல் மெசேஜ் மட்டும் பண்ணி விட்ருந்தேன். அந்த மெசேஜ் அவங்க பார்த்ததுக்கப்புறம் சரி ஓகே பரவாயில்ல, நீங்கள் தச்சுட்டீங்க தைக்கலைங்கிறது எனக்கு தெரியாது, இன்றைக்கி நான் ஈவினிங் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு அந்த கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்க. இந்த பதிவில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, யார் மேலே தப்பு இருந்தாலும் சரி நம்ம வந்து கரெக்டாக பேசிக்கணும். என் மேலே தப்பு இருக்கனால நான் அவங்கள்ட்ட சாரி அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.